ஒன்று இல்லை இரண்டு 19.
Slow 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 slow.
என்ன பத்து ஊரா ஐயா, என்ன புது வண்டி அடிச்சு கிழிக்க போது, அடிச்சு கிழிக்க போது, அடிச்சு கிழிக்க போது. ஒன்று இல்லை இரண்டு 19 அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட புதுச்சுக்காம்பட்டி வேண்டுமா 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 பைக் வேண்டாம். தம்பி, இந்த உயரமான ஆளுக்கு முறுக்கு சட்டா, டேய் முறுக்கு சட்டா, அதே இந்த பச்சை முறுக்கு சட்டா வேண்ட இருக்க பச்சை முறுக்கு சட்டா. ஹலோ, இங்கிட்டு வாடா, மாடு தெரியுங்களா? முதல் தம்பி தம்பி கூட்டியார முன்னாடி வந்துருவா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை 19 அடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கப்பட்டி வீரர், இரண்டாவதாக புதுச்சிக்காம்பட்டி அனன்யா, மூன்றாவதாக கல்லம்புரி நிரஞ்சா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை 19 அடி. தம்பி பைக் வந்துருங்க, கத்த விடாதீங்க தம்பி. இது இந்த பைக் சைடில் ஒரு பைக் ஆறு முன்னாடி வந்துரு. வேணுமெல்லாம் போடு, வேணுமெல்லாம் போடு. தம்பி டே முன்னே தம்பா, தம்பி டே இந்த பைக் ஏறா கூட்டி தேவ கூட்டி வாங்கடா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை 19 அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வருகிறான். இரண்டாவது உன்னுடைய மாடு தேனி மாவட்டம் கட்டவண்டி கணேசா. போட்டா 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 கூட்டி யார மூணு ஊராட்சி சொல்ல காய்க்கிறவங்க வாயா வீடியோக்கு விட்டு வருவா
ஓர ஓர ஓரண்ணே, இடம் தான் ஓரண்ணே, இடம் தான் ஓட்டுண்ணே, விட்டுற விட்டுண்ணே, போட்டு.
எங்க போறாங்க? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கட்டவண்டி கணேசா, இரண்டாவதாக நரசிங்கம் மற்றும் ஊராட்சி மன்றத்தோட தலைவர். தம்பி பைக் வாடா.
எல்லா பைக்கும் போய் எல்லா மாடும் போட்டோம், எல்லா மாடும் போட்டு காமிச்சிட்டு போவோம்.
ஹலோ, உங்களுக்கு நான் வாடா அப்புறம் பின்னாடி திரும்பி பார்க்குறேன். என்ன வாடா.
ஆ வாட்டு வாட்டு ஓடிடுறேன். பார்த்து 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 ஓடி ஓடி லைட்டாக ஓடிங்க, அப்படியே ஓடி ஓடிங்கண்ணா. அப்படியே போய்
வீடியோ முன்னாடி போயிரு, வீடியோ முன்னாடி போயிரு.
நீ வாட முன்னாடி.
இடையூறு ஒண்ணும் அப்படியே போயிரு.
அது அப்படியே ஸ்லோவாக பயணம் போய்க்க.
பாண்டி கவுல் அடிக்க சும்மா சட்டத்தை தட்டுற எடுத்த மாட்டேன். எடுத்த மாட்டேன் தட்டுற, எடுத்த மாட்டேன் தட்டுறா பாண்டி சும்மா. ராவுடா ராவுடா பாண்டி. இறங்கி வாடா பாண்டி, இறங்கி வாடா. வளர்த்த மாட்டல எடுத்த மாட்டேன் ஓடிக்க நீ.
ஓடி. ஸ்லோவா ஸ்லோவா.
அம்மாபட்டி குபேந்திரனா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கட்டவண்டி கணேசன் அம்மாபட்டி சேர்ந்த குபேந்திரன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ராஜாஜி ஆனார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கள்ளச்சேரி நிரஞ்சனா, முத்தூர் வாணியங்குடி ஜெகநாதனா, கல்லணை முத்தவன் எம்எம்ஏ தெற்கு துறையா, புத்தகப்பட்டி பெரிய ஐயனாரா, அவனியாபுரம் ஐயனாரா, கீழப்பங்குடி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் சுந்தரவழி சுப்பிரமணியனா, புதுச்சுக்காம்பட்டி அசுதனா, மண்டுக்கார்பட்டி நொண்டி சாமியா, கூத்தலூர் ரியாசனி கோவிலூர் விக்கியா, விளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, சாமியார்பட்டி செல்ல பாண்டிய நம்மள மாப்பனர் உக்ரவாணி தேவரா, தேவகோட்டை மாணிக்கம் செட்டியாரா?
ஸ்லோவாக போய்க்க. ஓடி ஓடி அப்படியே ஓடிக்க.
ஒன்று அல்ல இரண்டல்ல 19 அடிகள். தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. கோச்சுக்கிறா எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. எல்லா பைக் முன்னாடி வாங்க. தம்பி அந்த மூணு பேர் ஸ்கூட்டி வந்துருக்கு. ஒன்று அல்ல இரண்டல்ல 19 அடிகள். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கட்டவண்டி கணேசன் மற்றும் பேர் என்ன நான்
ஓட்டு சைடில் ஓட்டு. ஆ அப்படியே போகலாம், அப்படியே.
ஒன்றல்ல இரண்டுல 19 வடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கட்டவட்டி கணேசா, தேனி மாவட்டம் அம்மாப்பட்டி குபேந்திரன். இரண்டாவதாக மீதவித்த மாடு நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஆக்காயானன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முத்தூர் வாணியங்குடியா, கல்லணை பட்டவரா, சித்தலங்கம்பட்டி பெரிய ஐயனாரா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 19 வடிகள்.
தொடக்கூடு காலம் ரொம்ப கழிச்சு இப்பதான் ஓடுது.
நடந்து கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கட்டவட்டி கணேசா, அம்மாப்பட்டி குபேந்திரனுடைய மாடு முதலாவதா ஓட்டி வருகிற சாரதி அம்மாப்பட்டி விஜி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வேண்டும்டா. பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு வண்டியில பைக் வாங்க. தம்பி தம்பி சீனாத்தானா அப்புறம் பேசலாம் வாங்க. சீனாத்தானா கலடி வாசல்ல போய் நீங்க சாயங்காலம் காப்பியை குடிச்சிட்டு போய் நின்று இருக்கலாம் வாங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஆக்காயானன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அதிபன் நொண்டி கோவில்பட்டியைச் சேர்ந்த நொண்டி சாமி. நான்காவதாக என்ன மாடு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கொட்டகுடி ஆதிபாரதி. முதல் பரிசு ஆதிபாரதி ஓடுறது அனன்யாவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டி. இரண்டாவதா மதுரை மாவட்டம் நரசிங்கப்பட்டி. மூன்றாவதாக மதுரை நமது கொட்டகுடி ஆதிபாரதி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார். நான்காவதாக மதுரை மாவட்டம் ஆதிபாரதி. நான்கு வண்டிகள் தனியாக, 19 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. அனன்யாவா? இன்னும் வாய்க்குள்ள நுழையாத. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை தேனி மாவட்டம் அம்மாபட்டி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி.
இந்த ஓரமாக ஹெல்மெட்டை கழட்டி வாங்கி அப்புறம்
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அனன்யா,
இப்போ கழட்டி அம்மாலும் கழட்டி வாங்கிறேன்.
புதுச்சுக்காம்பட்டி அனன்யா. நான்காவதாக வந்து மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனாரா. கடுமையான போராட்டம். தம்பி வீடியோக்கு வாங்க, மாடு வட்டிட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல 19 ஓடுகள். தம்பி பைக் யாரு அது? இந்த 3 பேர் ஸ்கூட்டு குத்து பைக்கு கிழக்கா ஒரு குத்து பைக்கெல்லாம் வா.
ஒன்றல்ல இரண்டல்ல 19 வடிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஓட்டாளி உள்ளோட்டில் கவனம். 5 பரிசு, 5 பரிசு, 5 பரிசு. முதல் பரிசு பெறுவதற்கு அம்மாப்பட்டி விசியா, கொட்டகுடி ஆதிபாரதியா? கடுமையான போராட்டம். கே கே பட்டி ஆனந்தனா?
பாட்டி ஓரமா.
ஓட்டாளி உள்ளோட்டில் கவனம். வலது பக்கத்துல வேன் நிற்குது. நடந்து கொண்டிருக்க சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 19 ஓட்டுகள். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம். முதல் பரிசினை தட்டி சின்னமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னலையம்மன். இரண்டாவது பரிசினை தட்டி சின்னமாடு நகரம் பற்றி முன்னாள் ஊராட்சி மன்றத்தோட தலைவர் வைத்தியா. மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு சுந்தரேந்தல் கோகுல் ராஜா. நான்காவது பரிசினை தட்டி சின்னமாடு கோட்டரத்தம்பட்டி வேலுச்சாமி தையாமங்கலம் பொன்னாச்சி கருப்பையா. ஐந்தாவது பரிசினை தட்டி சின்னமாடு கள்ளப்பட்டி சின்ன தம்பி. தற்சமயம் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 19 வண்டிகள். சாரதிகளே குறுகிய வளைவு பேருக்காடருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டி, இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி. போய் திருப்பிப்பா, கொடிய போய் திருப்பி போய் திருப்பிப்பா. போனேன் போனேன், எங்கிட்டு போனேன்? பெட்ரோல் பங்க் போனேன், பெட்ரோல் பங்க் போனேன். தம்பி, இந்த பைக் ரெண்டு பேரும் வந்துருங்க, ரெண்டு பைக் வந்துருங்க. தலப்பாக்கட்டு பைக்கு, கூட்டு பைக்கு ரெண்டு பேரும் வந்துருங்க. ஓட்டாளி எங்க போகணும்? ஓட்டாளி எங்க போகணும்? வளைவு போட்டுங்களா? போடு போடு, கத்தாத கத்தாத, நீ கத்துற. ஓட்டாளி எங்க போய் ஒரு ஆள் பிடிச்சிக்கப்பா. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. கவனம், 4 பேர் கூடுவோம், அவசரப்படா.
ஏ பாரு. ஏ அடே போடு போடு போடு.
ஐந்தாவதாக புதுசுக்காப்பட்டி, ஆறாவதா மேலப்பங்குடி, ஏழாவதாக ஆம்பலூர் சாமியார் கோயில், எட்டாவதா புள்ளைனூர், ஒன்பதாவதா திருப்போட்டா. 9 வண்டி எடுக்கலாம். பத்தாவதா கொட்டகுடி கால்சாமி.
இங்கே காணோம். இல்லை.
அரணே வாணே போலாம். ஏய் கொஞ்சம் தூரம் போயிடுறா மாட்டல.
நான் அப்படியே வண்டி எடுத்துனேன். இதுவா? ஆலங்குடி. அடைச்சிட்டு இருக்கானே.
ஆமா, ரெண்டு தடவை பிரிஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓட்டணும். ஓட்டணும் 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 விரட்டு விரட்டு ஓட்டணும் விரட்டு ஓட்டணும்.
ஏய் நின்று போங்கடா நீங்க. பாண்டி வளர்ந்த மாட்டில் இறங்குடா.
ஓடி இடத்தா ஓடிக்கிறேன்.
ஏய் வா
ஓட்டணும் ஓட்டணும்.
மாத்திரா போடுறா, இறங்கி ஒரு போடு. அடிக்காம சார். ரொம்ப போயிடாத, ரொம்ப போயிடாத, வெயிட்டா போயிட்டா. உட்காந்து குள்ள தட்டிக்கிட்டே வா.
ஓடினேன். அடுத்து ஓடி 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 ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிறேன். ஓட்டணும் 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 ஓட்டணும். நீ ஓட்டு நீ ஓட்டு. ஏறி ஏறி ஏறி.
ஓடி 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 ஓடி.
அண்ணே போலீஸ் வண்டி பின்னாடி வர சொன்னேன். போலீஸ் வண்டி பின்னாடி வர சொன்னேன். போலீஸ் வண்டி பின்னாடி.
ஸ்லோ ஸ்லோ
19 வண்டிகளில் 4 வண்டிகள் முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டி, இரண்டாவதாக மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி, மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம். தம்பி பைக் வைக்கணுங்க. தம்பி அந்த பைக் யாரு?
ஓடிடா.
நான்காவதாக மதுரை மாவட்டம்
ஸ்லோ பக்கம் ஓடி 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 ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டியை சேர்ந்த குபீந்திரா முதலாவதாக ராஜ அம்மாபட்டியை சேர்ந்த விஜய், இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ராக்காய் ஆனந்த் ஓட்டி வந்து சாந்தி குமார், மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார், மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார், நான்காவதா மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டியை சேர்ந்த மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அதிபர் நொண்டி கோயில் சேர்ந்த நொண்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா.
ஓடி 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 ஓடி
19 வண்டிகளிலே 4 வண்டியை தனிமை மேலே போய் முன்னாடி வந்துருங்க. ரெண்டாவது மாடி முன்னாடி வந்து வீடு போய் முன்னாடி வந்துருங்க. ரெண்டாவது மாடி முன்னாடி வர பைக் எடுத்துருங்க, முன்னாடி வந்துருங்கப்பா. வண்டி பக்கத்தை மாடி பிடிக்க போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அம்மாபட்டியை சேர்ந்த குபீந்திரா, கட்டவள்ளியை சேர்ந்த கணேசனுடைய மாடு முதலாவதாக. தம்பி டேய் ஏண்டா உனக்கிட்ட பல தடவை ஆன் பண்ணிருக்கேன், சுத்தி முடிவு நாட்கள் உனக்கு தடை போட்டதும் சரியா வரும். எதுக்கு நீ உள்ள வர்ற? ஏண்டா வர்ற? மற்றவங்க என்ன தாடா ஏண்டா வர்ற நீ? அது வந்து தேதி பின்னர் அறிவிக்கப்படும். 25ஆம் தேதி காரைக்குடியில் நடைபெற இருந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்பதை தெரியப்படுத்துகிறோம். போடுப்பா போடுப்பா போடுப்பா. இப்ப 7 பரிசு வாங்கியிருக்காங்க, நான் 4 பரிசு வாங்கணும். வந்துருங்க வந்துருங்க, பைக் வந்துருங்கப்பா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு ஆமா அவர் எதுக்கு கார் வச்சாரு, அதுலதான் இப்ப மாட்டிக்கிட்டாரு. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாப்பட்டி குபேந்தர் கட்டவண்டி கணேசா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ராக்காயானார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார். நான்காவதா மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அதிபான். அஞ்சாவது மாடு வந்து தெரியும்.
நான் அப்படியே ரெண்டு ஒன்று ரெண்டே விடுவேன்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக மேலப்பங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியா, நாட்டார் ராமையா கோனார் நினைவாக MRK நண்பர்களா.
ஒன்று ரெண்டே விட்டுருண்ணா. மூணு நாள் பார்ப்போம். போட்டு போட்டு இது போட்டு ஓடியா. போட்டு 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 வண்டியில் போட்டுண்ணா.
இன்னொன்னு வருது 5 பேரு.
ஆ ஓடி ஓடிண்ணா. ஓடி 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 நான் மாடி விடுறேன்.
56வது.
ஓடி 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 லேட்டாக ஓடி லேட்டாக ஓடிண்ணா.
19 வடிகள் கூட 5 வடிகள் தனியாக, 6 வடிகள் தனியாக.
அப்படி அப்படி ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
முதலில் பெறுவதற்கு முதலாவதாக தேனி மாவட்டம் அம்மாபட்டி சேர்ந்த சுபேந்திரர் கட்டவட்டி கணேசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அக்கா யானன். தற்போது இரண்டாம் மாடு முன்னாடி ஒரு வீடியோ முன்னாடி வந்துருங்க. வண்டியை பிடிக்கணுமா? முன்னாடி வந்துருங்க, நீங்க வாங்க. மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார்.
ரெண்டு போமா
நான்காவது
அண்ணா
ரெண்டு தான் கழிக்கிட்டு வந்த மாடு
கடுமையான போராட்டத்தில் பெறுகிறார்
சரிண்ணா சரி. ஸ்லோ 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 போ.
நொண்டிக்கோயில்பட்டி மதுரை மாவட்டம் நொண்டிக்கோயில்பட்டியா ஆனந்த ஓட்டுவார். ஆனந்த ஓட்டுவார்.
ஓடியா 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 ஓடியா. அப்படியே அப்படியே ஓட்டேன்.
புதுக்காம்பட்டி வந்து நாபுரி பேர் கேட்க ஆனந்த கோட்டை கேட்க ஏகே பட்டி ஆனந்த ஓட்டுவது புதுச்சுக்காம்பட்டி அனன்யா. புதுச்சுக்காம்பட்டில ரெண்டு உண்டு. முதல் பரிசை பெறுவதற்கு
ஓடி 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 ஓட்ட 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 அப்படியே ஓட்ட.
அம்மாப்பட்டி, இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அனன்யா, நான்காவதாக அவனியாபுரம் ஐயனார், ஐந்தாவதாக புதுச்சுக்காம்பட்டி அஞ்சன், ஆறாவதாக சுந்தரவல்லி சுப்பிரமணியன் மேலப்பங்குடி. போடுபா தம்பி, வீடியோ போய்க்க முன்னாடி வாங்கயா. மாடு எப்படி பிடிக்க? நீங்க 5 பேர் இப்படி வரிசை வச்சீங்கன்னா எப்படி மாடு பிடிக்க? முன்னாடி வாங்க. வேண்டாம்பா.
ஸ்லோ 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 ஸ்லோ.
ஓட்டார் எல்லாத்தையும் வரிசை அடிக்கிறீங்க, யாரும் மறிச்சு போகக்கூடாது. ஓட்டார் எல்லாத்தையும் மரத்தை அடிக்கிறவங்க வரது ஓடிக்கங்க. தம்பி வீடு வாயா, வீடு வாயா.
ஓடி ஓடி லேட்டா ஓடி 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 ஓடி.
ஊர்புரி ஊர்புரி ஓட்டார் யாரு? ஊர்புரி ஓட்டார் யாரு? வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு ரெண்டுமே முடிச்சுக்க முடியுது. அந்நிய அதிபன். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டிய குபேந்திரன் கட்டாபட்டி கணேசன், இரண்டாவதா மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டியை சேர்ந்த அனன்யா, மூன்றாவதா மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியை சேர்ந்த வர்க்கில் ஆனந்த், நான்காவதா போடுவா Avaniyapuram Ayyanar, ஐந்தாவதாக மேலப்பங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியன், நாட்டரசன்கோட்டை ராமையா கோனார், ஆறாவதாக நடுவிக்கமது புதுச்சுக்காம்பட்டி அதிபர்.
Slow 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 அண்ணா ஸ்லோ.
6 வண்டிகள் தனியாக.
புதுச்சுக்காம்பட்டியை சேர்ந்த அதிபர் நொண்டிக்குழிப்பட்டியை சேர்ந்த நொண்டி சாமியா. அது பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் அம்மாபட்டி குபேந்திரன் கட்டவன்னி கணேசனுடைய மறு முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி அம்மாபட்டி விஜி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டியை சேர்ந்த அனன்யா ஓட்டி வருகிற சாரதி கேகேபட்டி ஆனந்தான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் நரசிங்க. பைக் வாப்பா, பைக் வாப்பா, போடுப்பா, போடுப்பா.
மாமா மாமா விட்டுண்ணே.
முதலில் கொடி தம்பி அந்த மைக் வாங்க தம்பி, ரோட்ல ப்ளீஸ் வாங்க, வீடியோ இருக்காட்டிடாதீங்க.
ஆ விட்டுரு விட்டுருண்ணே. ஸ்லோவாக ஸ்லோவாக போட்டோம்.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அம்மாபட்டி குபேந்திரா கட்டவள்ளி கணேசான்.
ஓரத்தில் ஓரத்தில் போய்க்கிறேன் போய்க்கிறேன், ஓரத்தில் போய்க்கிறேன்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி அனன்யா தேக்கியபட்டி ஆனந்தான். மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அக்காயானந்த் கொட்டகுடி குமார்.
வெயிட் பண்ண வெயிட் பண்ண. இது போட்டு ரெண்டு போட்டோம். ரெண்டு ரெண்டு போட்டோம்.
நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார் ஓட்டி வந்த சாதி ஆதிபாரதிய.
ரெண்டு போட்டு ரெண்டு போட்டு.
ஐந்தாவது வந்திருக்கிற மாதிரி மேலப்பக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணியா நாட்டார் கோட்டை ராமையா கோனா.
இது போட்டோம். ரெண்டு போட்டு ரெண்டு போட்டு.
ஆறாவதாக மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டியை சேர்ந்த
வெயிட் பண்ண வெயிட் பண்ண காமிச்சுப்போம்.
மதுரை மாவட்டம் புதுச்சுக்காம்பட்டி.
ஓடிங்க லைட்டாக மெதுவாக ஓடிங்க.
6 வண்டிகள் தனியாக ஒரு 19 வண்டிகள்.
ஓடி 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 ஓடி. இல்லை ஓடி இல்லை போட்டு போட்டு. நீ ஓடி நீ ஓடிங்க. பைக் பைக் ஓடிக்கிறேன். ஓடி ஓடி. அப்படியே அப்படியே ஸ்லோ ஸ்லோ அப்படியே போய் ஸ்லோ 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 ஸ்லோ.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள
ஓடி ஓடி. மெதுவா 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 போய். ரிசல்ட் மாறல இல்லை. அப்போ ஸ்லோ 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 போய்.
மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ராக்காயானார் கொட்டகுடி குமார் வழி வைக்கிறங்க. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார் முருக நாயக்கனார் ஆதிபாரதி கொடி கொடுப்பா. ஐந்தாவதாக மேலப்பங்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சுந்தரவல்லி சுப்பிரமணிய நாட்டாரசங்கோட்டை ராமையா கோனார்.